வணக்கம், welcome to Devi Cafe. இனி நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு பலாக்கொட்டை தோசை பார்க்க போகிறோம். இந்த தோசை எப்படி செய்து பார்க்கலாம் வாங்க. வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வந்து நான் ரெண்டு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். பலாக்கொட்டை வந்து இருபது பலாக்கொட்டை எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ அரிசியும் கடலப்பருப்பு வெந்தயம் இது மூணு மட்டும் நல்லா நாலு மணி நேரம் ஊற வைக்கணும். நான் ஊற வச்சுட்டு அரைக்கவும் எப்படி காட்டுறேன். அப்புறமா இந்த பலாக்கொட்டை இருக்குது, இந்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கணும். அதை உரிச்சா வந்துடும். அது நான் ஆல்ரெடி நான் உரித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி உரிச்சா வந்துடும். உரிச்சிட்டு நல்லா ஒரு இடிகல்லை போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. நான் உரிச்சிட்டு தட்டி எடுத்துகிட்டு காட்டுறேன். நான் அரிசியும் கடலப்பருப்பும் ஊற வச்சுனா நல்லா நாலு மணி நேரம் நல்லா ஊறிடுத்து. இப்போ இந்த தண்ணி இருக்க தண்ணி வடிகட்டிட்டு நம்ம அரிசி அரைச்சி போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் வந்து நான் பலாக்கொட்டை இது மாதிரி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பலாக்கொட்டையை சேர்த்துடுவோம். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை, இஞ்சி ரெண்டு ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சி, மூணு பச்சை மிளகாய் எடுத்துட்டுருக்கேன். இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துடுவோம். இப்போ இதோட கூட வந்து நான் ஒரு கால் கப்பு அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம், நான் அப்படியே பீசஸாக போட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். இப்போ ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கிறேன். இப்போ வேணால் நான் ஊற வச்சு அரிசி ஃபுல்லாக போட்டுட்டேன். போட்டுட்டு நல்லா கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரைச்சிக்கணும். அரைக்கும் போது கொஞ்சம் நடுவில் வந்து உப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த உப்பு வந்து எல்லாத்தோட ப்ளெண்ட் ஆகி நல்லா உப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் இப்போ நான் வந்து நைஸாக அரைச்சிட்டேன். இந்த மாதிரி ஆஃப் ரவை பதத்துக்கு அரைச்சிக்கணும். இப்போ இதை அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தை நான் மாற்றிக்கிறேன். ஏன்னா மாவு வந்து இந்த கன்சிஸ்டன்சி தான் இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப நீர்க்க இருக்கக்கூடாது, இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இதை வந்து மாவு ரெண்டு மணி நேரம் நீங்கள் புளிக்க வச்சு கூட வாக்கலாம், இல்லைன்னா உடனே கூட வாக்கலாம். இப்போ நான் இதுக்கு சட்னி மாவு ரெடி ஆகிடுச்சு. தெரியுதா? நான் வந்து கொஞ்சம் ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுன்னு சொன்னேன், நல்லா ஊறிடுச்சு. இது ஊற வைக்கணும் அவசியம் இல்லை, உடனே கூட நம்ம வார்த்துடலாம். இப்போ நான் வந்து அடுப்பில் கல் போட்டிருக்கேன், நல்லா காஞ்சிடுத்து. இப்போ நான் தோசை குத்திக்கிறேன். புகை நல்லா வருது. நாங்கள் மாவு வச்சு குத்திக்கிறேன். மாவு வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது, அதே சமயம் தண்ணியாக இருக்கக்கூடாது. பார்த்து பக்குவமாக நீங்கள் கரைச்சிக்கோங்க. இப்போ தோ தோசை குத்திட்டா நான் தேய்ச்சிக்கிறேன், கல்லில் தேய்ச்சிக்கிறேன்.
பாருங்கள், சூப்பரான பலாக்கொட்டை தோசை ரெடி ஆகிடுத்து. இது நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஃபைபர் கண்டென்ட் கூட நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதை பலாப்பழம் வாங்கினாக்கா பலாப்பழத்தை தூக்கி போடாதீங்க. அதில் இருக்க கொட்டையை பத்திரமா வச்சு இந்த மாதிரி தோசை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காத Devi Cafeக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.